இந்த சேலையங்கானு உல்பாவாடையங்கானு வெறும் ஜெட்டியோட நிக்கிறேன் இது ஷார்ட்ஸ் ஏய் உங்களுக்கு அது ஷார்ட்ஸ் எங்களுக்கு அது ஜெட்டி ஆமா இன்னும் மேல மாறாப்பு எங்கானு ஜாக்கெட் எங்கானு வெறும் பிராவோட நிக்கிறேன் இது ஸ்லீவ்லெஸ் ஏய் உங்களுக்கு அது ஸ்லீவ்லெஸ் எங்களுக்கு அது பிரா அக்குல்ல காத்து வாங்குறது தொப்புல தோடு போடுறது தொடையில ஆர்ட் வரையிறது ஆர்ட் இதெல்லாம் கண்காட்சியா இல்ல பொருட்காட்சியா உங்க உடம்புல எத்தனை மச்சம் இருக்குன்னு மத்தவன் என்ற அளவுக்கு டிரெஸ் போடுறது அப்புறம் அங்க தோட்டம் இங்க தோட்டம்னு செருப்பு எடுக்கிறது இதே வேலையா போச்சு உங்களுக்கு இந்த பார் ஆண்டவன் ஆம்பளை படிச்சது பொம்பளைக்கு பொம்பளை படிச்சது ஆம்பளைக்கு அவங்க தேவைக்கு இவங்க இவங்க தேவைக்கு அவங்க அவன் ஒட்டுமொத்தமா படிச்சு விட்டான் ஆனா நாம தான் ஒழுக்கமா வாழணும்

Download Share